Welcome to Gramathan Samayal YouTube channel. இன்னைக்கு நம்ம சேனல்ல பார்க்க போற வீடியோ என்னன்னா, இது வரைக்கும் வந்து ஒரு மூணு வீடியோ கண்டினியூஸாக நான்வெஜ் போட்டோம். அதனால இன்னைக்கு வந்து வெஜ் பிரியர்களுக்காக ஒரு நான்வெஜ் ஸ்டைலில் இருக்கிற வெஜ் ஃபுட்டு தான் இன்னைக்கு பார்க்க போறோம். அது வந்து யூஸ்வலாக மெட்ராஸில் ரொம்ப ஃபேமஸாக இருக்கிற பிரிஞ்சி தான். அதை நம்ம ஸ்டைலில் ஒரு பிரியாணி டேஸ்ட், பிரியாணி ஸ்மெல்லு, பிரியாணி மாதிரியே இருக்கக்கூடிய ஒரு பிரிஞ்சி சாதம் தான் பண்ண போகிறோம். அதை எப்படி பண்ணலாம்னு பார்க்கலாம் வாங்க.
ரெண்டு லிட்டர் ஆயில் ஊற்றிருக்கிறோம். ஒரு போடு போடு போடு. ஒரு ஆறு கிராம் பட்டை, ஆறு கிராம் லவங்கம், ஆறு கிராம் ஏலக்காய், ஒரு ரெண்டு இரநூறு நானூறு வெங்காயம். இது ஆறு கிலோ பிரிஞ்சிக்காக முதல் ஏற்றிருக்கிறோம். வாங்க, இது பிரிஞ்சி. ஒன்று இரநூறு உருளைக்கிழங்கு, ஒன்று இரநூறு கேரட்டு, ஒரு அறநூறு பீன்ஸு, ஒரு அறநூறு கிராம் வந்து பச்சை பட்டாணி. காய் வந்து இதிலே வதங்கினா தான் வந்து நமக்கு வந்து அந்த காயோட பச்சை ஸ்மெல்லு போகும். அப்போ தான் பிரிஞ்சி சாப்பிடும்போது வந்து எந்த டிஸ்டர்பன்ஸ் இல்லாமல் நல்லாயிருக்கும். எண்ணெய் அளவில் வர கட்டு இது புதினா நார்மல் கட்டு, மல்லித்தழை போடுற மூணு கட்டு, ஒரு இருபது பச்சை மிளகா. ஏன் மிளகாத்தூள் இதிலே போடுறோம்னா இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டோம்னா மிளகாத்தூள் போட்டோம்னா கலர் வந்து நம்ம எக்ஸ்ட்ரா கலர் கொடுக்க வேண்டியதில்லை, மிளகாத்தூள் கலரே போதும். அதாவது கிலோவுக்கு பத்து கிராம் கணக்கு, அந்த கிலோ பார்த்தா அறநூறு கிராம் போடுறோம் மிளகாத்தூள். அதான் அது கரெக்டாக இருக்குது. அந்த மிளகாத்தூள் காரம் கலர் எல்லாம் கரெக்டாக வந்துடும். அதில் உடனே இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, மிளகாத்தூள் போட்டோடனே இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போடணும். அதாவது வந்து கிலோவுக்கு வந்து நூறு கிராம் இஞ்சி, எழுபத்தஞ்சி கிராம் வந்து பூண்டு, அந்த கணக்கில் போடுறேன். புதினா போடுறோம், மூணு கட்டு புதினா. ஏற்றி நாங்கள் போட்டோம். அதில் தக்காளி ரெண்டு நானூறு, கிலோவுக்கு நானூறு கிராம் தக்காளி. கையால் வந்து அஞ்சு அஞ்சு கிலோவுக்கு இது இது ஒரு ஒரு கிலோவுக்கு பத்தெல்லாம் திரும்பி போட்டுக்கலாம் செக் பண்ணிவிட்டு. தயிர் போடுறேன் கிலோவுக்கு இரநூறு கிராம். மசாலா நல்லா ஆயில் வரணும். அந்த மசாலாவில் பிரியாணி சாப்பிட்ற மாதிரியே இருக்கும். ஏழு லிட்டர் தண்ணி கணக்கு, ஒம்பது லிட்டர் தண்ணி கணக்கு. ம் பாருங்க, அரிசி அரிசி போட்டோம். பாருங்க, பிடிச்சி கப்பி அரிசி வடிக்கிட்டு தயிர் சாத்துக்கு. ஆ அதான் செக் பண்ண போகிறேன். ஆ எல்லாம் கரெக்டாக இருக்குது.
இந்த தண்ணி எல்லாம் கரெக்டாக இருக்கும். எதுவும் பண்ண வேண்டியதில்லை, அவ்வளோதான். அப்படியே தான் போட்டு விட்ட வேண்டியதான். ஆ வந்துடும், ஓகே, அவ்வளோதான். அப்புறம் அரிசி அதை வேடி எடுத்துங்க. அப்புறம் பார்த்துங்க, ரைஸு நல்லா ரைஸு பூ போல் பூத்து வந்துட்டு பாருங்க. அவ்வளோ அவ்வளோதான். மஷ்ரூம் பிரியாணியா? Okay okay.
நீங்க வீடியோல பார்த்த வெஜ் பிரியாணி சுட சுட நாங்க டேஸ்ட் பண்ணி பார்த்தோம், சூப்பரா இருந்துச்சு. நீங்களும் இதே மாதிரி வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்க, உங்க வீட்லயே சூப்பரா இருக்கும்னு நினைக்கிறோம். இந்த மாதிரி இது வந்து ஒரு ஃபங்க்ஷனுக்கு சமைச்சு, இந்த மாதிரி நாம உங்க ஃபங்க்ஷனுக்கும் சமைக்கணும்னு நீங்க ஆசைப்பட்டீங்கன்னா டிஸ்கிரிப்ஷன் நம்பர் கொடுத்துருக்கோம், MADARASAPPATINAM CATTERING சர்வீஸ்ன்னு சொல்லிட்டு நீங்க கான்டாக்ட் பண்ணுங்க. நாங்க உங்க வீட்டு ஃபங்க்ஷனுக்கு வந்து சமைச்சு கொடுக்குறோம். மறக்காம Gramathan Samayal YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, நோட்டிபிகேஷன் ஆன் பண்ணி வச்சுங்க. அப்பதான் நாங்க போடுற எல்லா வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு வந்து ஷோ ஆகும். Thank you.